பூதாகரமான பிரச்சனை. இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான கைடன்ஸ், ஆனா உண்மை இதுதான். Tenth twelfth engineer நித்யானந்தா குலக்கல்வி முறையை ப்ரமோட் பண்றாரு. ஆமா, நிறைய பேரு இந்த சமூகம் சார்ந்த நிறைய பிரச்சனைகள் கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. இது கடந்த பதினாலு நாள் சத்சங்கத்தோட மொத்த கொஸ்டின்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் ஏஐ மூலமா ஸ்கிராப் பண்ணி சென்டிமெண்டல் அனாலிசிஸ் பண்ணி கிளாசிஃபை பண்ணும்போது வருகின்ற ஒரு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனை, மக்கள் என்கிட்ட எடுத்துட்டு வந்து தீர்வை எதிர்பார்க்கின்ற பிரச்சனை. பரமாத்வைதம், பரமானுபூதி, அதையெல்லாம் விட மக்கள் இதுதான் நிறைய பேர் கேட்கறீங்க. ஒரு ஐடியல் வாழ்க்கை முறையை சொல்லிடுறேங்க. இதுல என்னென்னலாம் உங்களால உபயோகப்படுத்த முடியுமோ, கடைபிடிக்க முடியுமோ அதெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க. முதல் விஷயம், நாற்பது வயசுக்குள்ள இருந்தா ஒரு வருஷம் இந்தியா முழுக்க பரிவிராஜ யாத்திரை போங்க. கல்யாணம் ஆனவரா இருந்தா உங்களுடைய கணவனையோ மனைவியோ துணையையும் கன்வின்ஸ் பண்ணி கூட கூட்டு போங்க. ஒண்ணு. கல்யாணம் ஆகாதவரா இருந்தா கட்டாயமா இந்த ஒரு வருஷம் பரிவிராஜ யாத்திரை பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிக்கோங்க. இல்ல கல்யாணம் ஆகல சாமி, ஆனா கேர்ள் ஃப்ரெண்ட் பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, நிச்சயம் ஆயிடுச்சு, அப்ப ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு வருஷம் இந்த மாதிரி யாத்திரை பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஒன்னாவே யாத்திரை பண்ணுங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா, உங்களுடைய உறவை முழுமையாக்கி உயிர் மலர்ந்துருங்கய்யா. செல்போனை மாத்திக்கிறதுக்கு பயந்து வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த உறவு இல்லைங்கய்யா, உங்க மனசையே மாத்திக்கிட்டு, இந்த என் மனசோட நீ ஒரு பத்து நாள் வாழ், இல்ல உன் மனசை எனக்கு கொடு, நான் அதோட ஒரு பத்து நாள் வாழறேன், அந்த மாதிரி வாழக்கூடிய உறவா மாறிடுங்கய்யா. இது மாதிரி ஆழமான உறவை உருவாக்குங்க. அந்த மாதிரி உறவை உருவாக்குறதுக்கு ஸ்ரத்தையோ தைரியமோ அதெல்லாம் எதுவும் இல்லைன்னா ஒண்ணும் வேணாம், தூக்கி போட்டு சன்னியாசி ஆயிடுங்க. அப்போ உங்களுக்குள்ள உட்கார்ந்து ஆழ்ந்து தவத்தாலும் யோக தியானம் மற்ற ஆன்மீக பயிற்சிகளாலும் வாழ்க்கையோட அடுத்த நிலை பரிமாணத்துக்கு போற வேலையை கவனிக்கலாம். ஆனா ஏதாவது ஒண்ணுத்த ஸ்ரத்தையோட பண்ணுங்க. அடுத்து இனிமையா கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிருச்சா, ரெண்டு பேரும் சேர்ந்து உழைச்சி உங்களுடைய சொந்த நிறுவனத்தை கட்டமையுங்கள், உருவாக்குங்க. தயவு செஞ்சு இன்னொருத்தருக்கு வேலை செய்யாதீங்க. கணவனும் மனைவியும் சேர்ந்து உழைங்க. நீங்க உங்களுடைய சொந்தமான வருமானத்திற்கான சகலவிதமான அமைப்பையும் உருவாக்கிக்கோங்க. சில பேர் கேட்டிருக்கீங்க, நாம மத்தவங்களுக்கு வேலை கொடுத்தா அப்ப அவங்களுக்கு நாம அநீதி இழைக்கிற மாதிரி இல்லையா? நான் சொல்றதை கேட்டு எல்லாரும் புத்திசாலியா மாறி சுய தொழில் சுயமான நிறுவனத்தை உருவாக்க அளவுக்கு தைரியமா வந்துட மாட்டாங்க. அந்த மாதிரி வராதவங்க மத்தவங்களுக்கு தான் வேலை செஞ்சாகணும். சொல்றதை கேட்கறவங்க புத்திசாலியா இருக்கவங்க தெரிஞ்சு தெளிஞ்சுக்கோங்க, உங்களை காப்பாத்திக்கோங்க, அவ்வளவுதான். மற்றொருவருக்கு வேலை செய்யாம உங்க வாழ்க்கையை நீங்களே உழைச்சி நீங்களே கட்டமைச்சு உங்க பொருளாதாரத்தை நீங்க சம்பாதிக்கிற மாதிரி நிறுவனங்களை வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகுனாங்கய்யா, ஐயா நம்ம உயிர் முதிர்ச்சி அடை.
ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் நம்முடைய மனம், நம்முடைய உடல், நம்முடைய கான்சியஸ்னஸ் எல்லாம் முதிர்ச்சி அடையுது. இது முதிர்ச்சி அடையும் போது ஏற்படுகின்ற பலனை நீங்களே அனுபவிக்கணுங்கய்யா. உங்க நீங்க யாருக்கு வேலை செய்றீங்களோ அவன் அனுபவிச்சுட்டு இருப்பான். இல்லைன்னா நீங்கள் அடையும் முதிர்ச்சியின் பலனை நீங்களே அனுபவிக்கணும்னா சுய தொழிலோடு இயங்குங்கள். இப்ப என்ன ஆகுன்னா, சொசைட்டில அடுத்து வர்ற லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்னன்னாங்கய்யா, ஆயிரக்கணக்கான சுய தொழில் செய்கிற ஃப்ரீலான்சர்ஸ் ஒன்னா சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிற லார்ஜ் இண்டஸ்ட்ரீஸா மாறுவாங்க. அதுதான் ஐடியல் சொசைட்டிங்கய்யா. கணவனும் மனைவியும் சேர்ந்து உழைத்து ஒன்றை உருவாக்குனீங்கன்னா உங்கள் உயிர்மை மேம்படும். The girl who makes his man a king will live as a queen. The girl who keeps his man as a slave will live ever as a slave's wife. That's all. அதனால இன்னொருத்தருக்கு வேலை செய்யாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் உழைத்து உங்க வாழ்க்கையை கட்டமைங்க. அப்ப என்னன்னாங்கய்யா, உங்களுடைய உடல் நலத்துக்காக யோகா பண்றது, மனநலம் உயிர் நலத்துக்காக பூஜை பண்றது, உங்களுடைய ஆன்மீக சாதனைகள், உங்கள் வாழ்க்கையின் உயர்மை தேடுதல், இது எல்லாத்துக்கும் உங்களுடைய தொழில், பணம், இந்த வியாபாரம் போன்றவைகள் தடையாக இருக்காம உங்களால் அழகா அந்த ப்ரையாரிட்டிஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். பணத்துக்காக உங்களுடைய நேரத்தை மற்றவங்களுக்கு வித்தீங்கன்னா உங்க வாழ்க்கையை விற்கிறீங்கயா. அப்ப நேச்சுரலா என்ன பண்ணுவீங்க? யோகா பண்ண முடியாது, இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி உணவு சமைச்சு சாப்பிட முடியாது, எதுவுமே உங்க கண்ட்ரோல் இருக்காது. இப்ப நாசமா போக வேண்டியதா போகும். அதெல்லாம் அவுடேட்டட் லைஃப் ஸ்டைலுங்கய்யா, முடிஞ்சிருச்சு. இந்த ஜாவா முருகேசன் லைஃப் ஸ்டைல்லாம் அவுடேட்டடு. ஒரு வாரத்துல, ஒரு மாசத்துல டூ வீலர், மூணாவது மாசத்துல காரு, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்பார்ட்மெண்ட், அதெல்லாம் அவுடேட்டடு. பண்ணிட்டு என்ன பண்ணுவ? அது மொத்தமுமே உங்ககிட்ட சாவி இருக்கிற உன்னுடைய கிரேவியார்டு, அவ்வளவுதான். வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் பெற்று வாழ்வை இழந்தவன் கதை போலே. லைஃபை பில்டு பண்றதே அவ்வளவு ரசனையோடையும் ஆனந்தத்தோடையும் பில்ட் ஆகணுங்கய்யா. அதுக்கு அடுத்தது, இது கொஞ்சம் கான்ட்ரவர்சியான கைடன்ஸ், ஆனா உண்மை இதுதான். பத்து குழந்தை பெற்றுக்கோங்க, பத்து குழந்தை பெற்றுக்கோங்க. ஸ்கூலுக்குலாம் அனுப்பாதீங்க, ஹோம் ஸ்கூலிங் பண்ணுங்க. சுய தொழில் நடத்துறவங்களால கட்டாயமா இது எல்லாத்தையும் அழகா மேனேஜ் பண்ண முடியும். இப்பெல்லாம் ஏஐ டூல்ஸ் நிறைய வந்துருச்சுங்க. உங்க லைஃப் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்கும், டிசிப்ளின்டா நடத்துறதுக்கும், உங்க லைஃபை பியூட்டிஃபுல்லா மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கும் எல்லாமே வந்துருச்சுங்க. அழகா மேனேஜ் பண்ண முடியும். பிரான்ச்சைஸ் பண்ண வேண்டிய விஷயங்களை பிரான்ச்சைஸ் பண்ணி விடுங்க. குழந்தைங்களை வளர்க்கறத பிரான்ச்சைஸ் பண்ணி விடாதீங்க. நீங்க வளர்க்கலைன்னா சோசியல் மீடியாவும் வீடியோ கேம்ஸும் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி உங்க குழந்தைங்களை வளர்க்கும். அப்புறம் நாசமா போயிருச்சேன்னு நடுத்தரில் உட்காந்து அழுதுட்டு இருந்தா என்ன புண்ணியம்? நீங்க வளர்க்கல, யாரோ வளர்த்தாங்க, அப்புறம் என்ன ஆகும்? அது அப்படிதான் போகும்.
பத்து குழந்தைங்களை பெற்றுட்டு நல்லா ஹோம் ஸ்கூலிங் பண்ணி குழந்தைங்க ஒவ்வொன்றுத்துக்கும் அதனுடைய தனித்தன்மைகளை கண்டுபிடிக்க வச்சு அந்த ஃபீல்டில் எக்ஸல் பண்ண வைக்கிறதுங்க. எப்ப பார்த்தாலும் அந்த மெக்காலே தருதர முடிச்ச என்ன பண்ணாலும் என்ஜினியர் ஆக்கு எல்லாத்தையும், டென்த்து டுவெல்த்து என்ஜினியர். அவன் என்ஜினியர் ஆன என்ன பண்ணுவான், குரங்கு மாதிரி நின்னுட்டு இருப்பான், என்ன பண்றதுன்னு தெரியாது வாழ்க்கையில. இங்க ஒரு மனுஷன் இருபத்தஞ்சு வருஷமெல்லாம் உபயோகமில்லாத ஒரு கல்விக்காக வீணடிக்கலாமாங்கய்யா? குழந்தைங்களை வளர்க்கும் பொழுதே ஏஐ மூலமா எஜுகேட் பண்ணி உங்களுடைய பிசினஸோட பாகமா மாத்தி வளரும் பொழுதேங்கய்யா உடலுக்கு தேவையானது, மனதுக்கு தேவையானது, உடல் நலம் இருக்க, மனநலம் இருக்க, பொருளாதார வளத்தோடு வாழ பிராக்டிக்கலா உங்க பிசினஸ் கத்து கொடுத்தே பிசினஸோடய வளர்த்துருங்கய்யா. உடனே இப்ப கமெண்ட் போடுவீங்க, நித்யானந்தா குலக்கல்வி முறையை ப்ரமோட் பண்றாரு. ஆமா, அதுதான் பண்றேன். லைஃப்ல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்க எல்லாரையும் பாருங்க, பிசினஸ் மேன் ஆகட்டும், பொலிட்டீஷியன்ஸ் ஆகட்டும், பேரெல்லாம் நான் தனியா சொல்லல, அத்தனை பேரும் பாருங்க குலக்கல்வி முறையால் தான் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஐயா, செகண்ட் தேர்ட் ஜெனரேஷன்ல தான் எக்ஸ்பர்டைஸ் டெவலப் ஆகுங்கய்யா, ஸ்பெஷலைசேஷன் டெவலப் ஆகுங்க. இதான் உண்மைங்கய்யா. அதனால என்ன பிசினஸ் பாக்குறீங்களோ உங்க குழந்தைங்களுக்கு சிறு வயதுல இருந்தே அந்த துறை அறிவு அதை கொடுத்து வளர்க்கும் பொழுதே அந்த மாதிரி வளர்த்துருங்கய்யா. அப்போ அவங்களுடைய டேஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஸோ இது மாதிரியான ஒரு டைட் நிட் லார்ஜ் ஃபேமிலியா உருவாகுங்க, வாழ்க்கை முழுமையடையுங்க. அப்ப பூமியை விட்டுட்டு போகும்பொழுது நீங்க கைலாசம் போகும்பொழுது, ஆஹா, வந்ததற்கு மிக பெரும் நல் செயல் செய்தேன், இந்த குழந்தைகள் இந்த தர்மத்தை தொடர்ந்து நிகழ்த்துவார்கள்னு உங்களுடைய வம்சம் உங்களை கொண்டாட, நீங்கள் உங்கள் வம்சத்தின் மீது மிகுந்த ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் உங்கள் வாழ்க்கை முழுமையடைந்தது என்கின்ற ஆனந்தத்தோட கைலாசம் போவீங்க. அவங்களும் தொடர்ந்து அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற ஸ்ரத்தையினால ஸ்ராத்தம் கொடுத்து உங்களுக்கு பித்ருகர்மாக்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எந்த வெர்டிக்கல் டைம் ஜோன் மேலுலகங்கள்ல பயணிச்சுட்டு இருந்தாலும் அங்கிருந்தே உங்களுடைய ஆழ்ந்த உணர்வோடு, சக்தியோடு, அன்போடு இவர்களை கருணையோடு ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இதுதாங்க நம்ம வாழ்க்கை முறை. இதுதாங்க சனாதன இந்து தர்மத்தின் வாழ்க்கை முறைங்க.
கைலாசாவின் இ குடியுரிமையை பெற இணையுங்கள்.